அனைவருக்கும் வணக்கம். 18/1/2025 Bigg Bash Premier League 38வது T20 MLR vs BRH இந்த ரெண்டு டீம் விளையாட போகிறாங்க. போன மேட்ச் விளாண்டவங்கள அப்படியே நம்ம எடுத்துட்டோம். அதாவது பிஆர்ஹெச்சில் எந்தெந்த பிளேயர்ஸ் விளையாட போகிறாங்க, எம்எல்ஆரில் எந்தெந்த பிளேயர்ஸ் விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். U Nauja, M Labuschagne, M Renshaw, T Alsop, M Bryant, N McSweeney, M Neser, X Bartlett, M Sipman, S Johnson, M Kunkumam. இந்த 11 பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்கள நம்ம எப்படி எடுத்துட்டோம் பிஆர்ஹெச்சில். எம்எல்ஆரில் யாருன்னு பார்த்தீங்கன்னா J Brown, M Harris, J Fraser McGurk, T Seifert, J Bethell, W Sutherland, H Dyson, T Rogers, F O'Neill, A Zampa, K Richardson. இந்த 11 பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்கள நம்ம அப்படியே எடுத்துட்டோம். இதில் வந்து பேட்டிங் பிரகாரம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைம் பிரகாரம் 11:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. அவங்க டைம் பிரகாரம் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. மேட்ச் வந்து மெல்போர்னில் நடக்குது. பிஆர்ஹெச்சில் எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். யூ நௌஜா இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட் பண்ணால் அந்தளவுக்கு விளையாட மாட்டார். எம் லவுச்சன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். எம் ரின்சோ இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் விளையாட மாட்டார், செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. டி எல்சோ இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கான சான்சஸ் இருக்குது. எம் பிரைண்ட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட் பண்ணால் அந்தளவுக்கு விளையாட மாட்டார். என் மேக்ஸ்வினி இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இருக்காது. என் நீசர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எக்ஸ் பாட்லெட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, செகண்ட் பேட்டிங் பவுலிங் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம் சுப்மேன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுப்பார், செகண்ட் பவுலிங் பண்ணால் அந்தளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். M Johnson first bowling second bowling நல்லா தான் இருக்குது, யூஸ் பண்ணி பார்க்கலாம். எம் குங்குமனுக்கும் ஃபஸ்ட்டு பவுலிங் செகண்ட் பவுலிங் நல்லா தான் இருக்குது, இவரையும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எம்எல்ஆரில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜே ப்ரௌன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எம் ஹரிஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அந்தளவுக்கு விளையாட மாட்டார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. J Fraser McGurk first batting பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் நல்லா விளையாடுவார். டி செஃபாட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜே பெத்தல் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணி செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுவார், இவரையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜே வெதர்லேண்ட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணார்னா நல்லா இருக்குது, செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பவுல் பண்ணி செகண்ட் பவுல் பண்ணார்னா பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது, விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் கம்மி தான்.
ஹெச் டைசன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாருன்னா கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு கிடையாது. டி ரோஜர்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. ஜாம்பா செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கே ரிச்சர்சன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது இந்த ரெண்டு டீமுக்கும் 38வது T20 Bigg Bash premier லீக்கில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ப்ரிடிக்ஷன் பிரகாரம் வின்னிங் டீம் வந்து பிஆர்ஹெச்னு சொல்லி சொல்கிறோம். நன்றி.